அண்மைச் செய்தி வெளியாக இருக்கிறது. சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரளா அணை கட்டுவது தொடர்பான ஆவணத்தை திருப்பி அனுப்பியிருக்கிறது காவிரி நீர் மேலாண்மை ஆணையம். அது தொடர்பான செய்திகளை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதற்கான கேரளா அரசின் நடவடிக்கையில் ரிட்டர்ன் ஆகியிருக்கிறது. கேரளாவின் அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டத்தை திருப்பி அனுப்பியிருக்கிறது காவிரி நீர் மேலாண்மை ஆணையம். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறைகளிடம் தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார சாத்தியக்கூறுகளை பெற வலியுறுத்தி திருப்பி அனுப்பியிருக்கிறது ஆணையம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், சிறுவாணி அணை குறுக்கே அணை கட்டுவது தொடர்பான கோப்புகள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது, விரிவான தகவல்களை சொல்லுங்க. சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரளா அணை கட்டுவது தொடர்பான அந்த ஆவணத்தை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். கேரளாவின் அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டத்தை திருப்பி அனுப்பியிருக்கிறது காவிரி நீர் மேலாண்மை ஆணையம். சிறுவாணியின் குறுக்கே அணை கட்டுவதற்கான நடவடிக்கைகளை கேரளா அரசு எடுத்திருக்கிறது. அது தொடர்பான கோப்புகள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கேரளாவின் அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டத்தை அணை கட்டுவது தொடர்பான கோப்புகளை திருப்பி அனுப்பியிருக்கிறது. சம்பந்தப்பட்ட துறைகளிடம் தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார சாத்தியக்கூறுகளை பெற வலியுறுத்தி ஆணையம் திருப்பி அனுப்பியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆண்டன், சிறுவாணி அணையின் குறுக்கே கேரள அரசு அணை கட்டுவது தொடர்பான கோப்புகளை திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். அதாவது இந்த கர்நாடக அரசு மேகதாது அணை கட்ட திட்டமிடுவது போலதான் இந்த சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டக்கூடிய திட்டம் கேரள அரசிடம் நீண்ட நீண்ட பல வருடங்களாக இருந்து வருகின்றது. இதுபோன்ற சூழலில் தான் சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டும் கேரளாவினுடைய அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டத்தை தற்பொழுது காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் திருப்பி அனுப்பியிருக்கின்றது. இந்த அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டமானது கேரள மாநிலம் பாலக்காட்டில் பவானி ஆற்றின் கிளை நதியான சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதற்கான நீர்ப்பாசன திட்டமாகும். இப்போ இந்த திட்டம் தொடர்பாகத்தான் இந்த அட்டப்பாடி பள்ளத்தாக்கு நீர்ப்பாசன திட்டத்தின் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இதற்கான ஆய்வானது தொடங்கியது. இந்திய புவியியல் ஆய்வு மையத்தினுடைய புவியியலாளர்களின் உதவியுடன் அணையின் இருப்பிடமானது ஆராயப்பட்டது. ஸோ அந்த திட்டத்திற்கு மத்திய நீர்வள ஆணையத்தினுடைய அனுமதி பெறப்படாமல் இருந்தது. அதனைத் தொடர்ந்து சிறுவாணி ஆற்றினுடைய குறுக்கே அணை கட்டும் பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுத்தி வைக்கப்பட்டன. அதனை அதற்கு பிறகு காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. அந்த தீர்ப்பின்படி பவானி ஆற்று படுகையிலிருந்து கேரளாவுக்கு ஆறு டிஎம்சி தண்ணீர் வழங்கப்பட்டது மற்றும் அட்டப்பாடி பள்ளத்தாக்கு நீர்ப்பாசன திட்டத்திற்கு ரெண்டு புள்ளி எட்டு டிஎம்சி தண்ணீர் வழங்கப்பட்டது. அதன் பிறகு அட்டப்பாடி பள்ளத்தாக்கு அந்த சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதற்கான அட்டப்பாடி பள்ளத்தாக்கு நீர்ப்பாசன திட்டத்தின் விரிவான திட்ட அறிக்கையை ஒப்புதலுக்காக மத்திய நீர்வள ஆணையத்திற்கு கேரளா அனுப்பியது. அதற்கு பிறகுதான் இந்த திட்டத்தால் பவானி ஆற்றில் நீர்மட்டம் குறைந்து சில பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் என்று அப்போது முதலமைச்சர் தமிழக முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா இந்த திட்டத்திற்கு மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். சிறுவாணி ஆற்றில் கேரளா அணை கட்டுவதை தடுக்க வேண்டும் என கோரி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அப்போதைய பாரத பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு கடிதம் எழுதியிருந்தார். சிறுவாணி ஆற்றில் கேரளா அணை கட்டுவதற்கு செல்வி ஜெயலலிதா எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அங்கு ஆய்வு நடத்த சென்ற தமிழக பொது பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் அப்போது அங்கு மக்களால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தனர். அந்த சூழலில்தான் சிறுவாணி ஆற்றில் கேரளா அணை கட்டுவதை தடுக்க வேண்டும் என கோரி பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு ஜெயலலிதா கடிதம் எழுதியிருந்தார். ஜெயலலிதா பொறுத்தவரையில் அந்த கடிதத்தில் கேரளா மாநிலம் பாலக்காடு அருகே அட்டப்பாடியில் சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்ட கேரள அரசு திட்டமிட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்தி வந்திருக்கின்றது. அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டத்திற்கு நாலு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீரை தேக்கி வைக்கும் வகையில் சிறுவாணியின் குறுக்கே அணை கட்ட கேரளா திட்டமிட்டிருப்பதாக தெரிகின்றது. இது வந்து தமிழக மக்களை கவலையடைய செய்திருக்கின்றது. அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டத்தை கேரளா செயல்படுத்தினால் பவானி ஆற்றிற்கு வரும் தண்ணீரின் அளவு குறைந்துவிடும். கோவை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் வசிக்கும் மக்கள் குடிநீர் தேவைக்கு சிறுவாணியை நம்பியிருக்கின்றார்கள். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்ட கேரளாவுக்கு அனுமதி அளித்தால் கோவை மற்றும் அதை சுற்றியுள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். முன்பு இந்த விவகாரத்தை காவிரி நடுவர் மன்றத்தில் எழுப்பிய கேரள அரசு நீர்ப்பாசன திட்டத்திற்கு நான்கு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீர் தர வேண்டும் என்று கேட்டது. கேரளாவின் கோரிக்கைக்கு அப்போது தமிழக அரசு ஆட்சேபனை தெரிவித்திருந்தது. நடுவர் மன்றம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வழங்கிய தீர்வு தீர்ப்பில் அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டத்திற்கு கேரளாவுக்கு ரெண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீர் மட்டுமே ஒதுக்கி உத்தரவிட்டது. அவ்வாறு இருக்க கேரளா அரசுடைய திட்டமானது நடுவர் மன்ற தீர்ப்பை மீறும் செயலாக இருக்கின்றது. எனவே நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை மீறி சிறுவாணி ஆற்றில் அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டத்தை அல்லது வேறு எந்த திட்டத்தையோ செயல்படுத்தக்கூடாது என கேரளா அரசுக்கு அறிவுறுத்த வேண்டும். கேரளாவின் அணைக்கட்டு திட்டத்திற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என மத்திய நீர்வள ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்றும் தமிழக மக்களுடைய நலனை காக்க இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட வேண்டும் என்றும் அப்போது தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது கூட்டம் டெல்லியில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. அதுல வந்து சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டும் அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டம் குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்க வேண்டும் என்று கேரளாவை சேர்ந்த உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்தனர். சோ இந்த திட்டத்தை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று பிற உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். இதையடுத்து அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டம் அந்த சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதற்கான அட்டப்பாடி நீர்ப்பாசன திட்டம் தொடர்பான விரிவான திட்ட அறிக்கையை மீண்டும் கேரளாவிடம் திருப்பி அனுப்பியிருக்கின்றது காவிரி நீர் மேலாண்மை ஆணையம். சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி ஆண்டன்.